வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடம்புல அரிப்பு, இந்த அரிப்பு குணமாவதுக்கும் அந்த உடம்புல வரக்கூடிய தடிப்பு குணமாவதுக்கும் என்ன பண்ணலான்ட்டு பார்க்கோம். இதுக்கு வந்து இந்த அரிப்பு உள்ள இடத்துல வந்து கீழாநெல்லி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழாநெல்லி இலையை நல்லா அரைச்சி அதை வந்து நல்லா பூசி ஊற வச்சு குளித்து வந்தோம்னா நாளடைவில் இந்த அரிப்புங்கிறது இல்லாமல் போயிடும். அதே போல் கீழாநெல்லி இலையை அரைச்சி சாறு எடுத்தும் குடிக்கலாம். அதே போல் மாதுளை பழத்தோட தோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோடை நல்லா ஒரு சூரணம் மாதிரி இடித்து, அதாவது காய வச்சு நல்லா இடித்து எடுத்து அதையும் தேய்ச்சி குளிக்கலாம். அதே போல் மாதுளை பழத்தோட அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த அரிப்புள்ள இடத்துல தடவி வந்தோம்னாலும் நமக்கு அரிப்பு குறையும். அதே போல் அதில் சுடுசாதம், அந்த சுடுசாதத்தை நல்லா குழைய நல்லா பசை மாதிரி குழைய வச்சு அது கூட மஞ்சத்தூளை கலந்து நம்ம அந்த அரிப்புள்ள இடத்துல தேய்ச்சி ஊற வச்சு குளித்தோம்னாலும் நமக்கு இந்த அரிப்புங்கிறது வந்து உடனே போகும். அதே போல் அரிப்பு உடம்பு ஃபுல்லாக எப்போதுமே இருக்குது அப்படின்னா நல்லா தேங்காய் எண்ணெய் காய்ச்சி வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டு அதை வந்து நம்ம மூ ஒரு கண்ணாடி கு குழுவையில் வந்து நம்ம அதை வச்சு அந்த இதை வந்து நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு ஃபுல்லாக ஃபுல்லாக தேய்ச்சி வந்தோம்னா நமக்கு அந்த அரிப்பு வந்து உடனே குணமாகும். அதே போல் தடிப்பு உடம்புல இருக்குதுன்னா நல்ல கடுக்கா தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடுக்கா தோலையும் நிலாவரை நிலாவரை செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலாவரையை வந்து நல்லா வெந்நீரில் கழுவி அதை நல்லா கஷாயம் மாதிரி எடுத்து இதை இந்த ரெண்டையும், அதாவது கடுக்கா தோலை ஊற வச்சு அந்த தண்ணியையும் இந்த தண்ணியும் ரெண்டாக ஒன்றா க சம அளவு கலந்து நல்லா கொதிக்க வச்சு குடிச்சு வந்தோம்னா அதாவது தண்ணியாக பேதி ஆகும். பேதியாக பேதியாக நம்ம உடம்புல உள்ள அந்த தடிப்புகள் வந்து மொத்தமும் குணமாகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.